ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல ரொம்ப பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுக்கு தாங்க. மனிதனுடைய ஆயுள நிர்ணயிக்கிறதா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில பெறக்கூடிய ஏற்றத்தாழ்வு, சந்தோஷம், அதே மாதிரி ஒரு லாபம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்துக்கும் முழு காரணக்கர்த்தா யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜாவாக இருந்தாலும் சரிங்க, கடை நிலையில வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய எல்லாருமே இவரோட பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. வாழ்க்கையில பல கஷ்டத்தை கொடுத்தாலும் புடம் போட்ட தங்க மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த சனி பகவானுக்கு தான். நவகிரகத்திலேயே ரொம்ப பலம் பொருந்திருக்கக்கூடிய கிரகம்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவானையே ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க நீங்க பாக்கியசாலிங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில எல்லாரோட கஷ்டம் அனுபவிக்கக்கூடியவங்க நீங்க தான். வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வர்றது மட்டும் இல்லாம எல்லார் மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல குணவான்களா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த கும்பராசிக்காரங்க சொல்லலாங்க. இந்த காலகட்டங்கள்ல கும்பராசிக்காரங்க கொஞ்சம் மனவேதனைங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. பெரும்பாலும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க பாருங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான் ஆறுதல். மற்றவங்க நிலையில நீங்க கவனம் கொடுக்கறது வேண்டாம். எதுவா இருந்தாலும் நம்பிக்கை இழக்காம நீங்க செயல்பட்டாலே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. மனசுக்குள்ள ஆயிரம் ரகசியம் ஆயிரம் வழிங்கிறது புதஞ்சிருக்கலாம். ஆனா அதை இந்த நேரம் நீங்க உங்க குலதெய்வ கோவில்ல போய் மனதார கொட்டி தீத்துருங்க. உங்க குலதெய்வ காலில் நீங்க எல்லாத்தையும் வச்சிருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருங்கன்னு சொல்லலாங்க. மனசுல எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் மன தைரியத்தை விட்டுறாதீங்க. மனசு தொடர்ந்து கஷ்டமா இருக்குதா, ஒரு பேனா விடுங்க. மனசுல என்ன தோணுதோ அதை எழுத ஆரம்பிங்க. எல்லாத்தையும் கொட்டி தீத்துருங்க. படிப்படியா அந்த வலிங்கிறது குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. கொஞ்சம் இந்த நேரத்துல உங்களுக்கான உலகத்தை நீங்க எட்டி பார்க்கவும் ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி பாதிப்பு இருக்கிறதாலேயே கொஞ்சம் நீங்க துணிச்சலாவே இல்லை, நிறைய விஷயங்களை தடுமாறதான் போறீங்க. அடுத்து என்ன செய்யலாம்னு தெரியாத ஒரு குழப்பங்கிறது இருக்குது. பெரும்பாலும் கும்பராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்களாவே மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நேரம்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வாழ்க்கையில முன்னேறத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம்னு பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. ஓட்ட விட்டுறாதீங்க, நழுவ விட்டுறாதீங்க. இனி இந்த காலம் மாதிரி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு அமையுமான்னு பாத்தீங்கன்னா சந்தேகம்தான். நிறைய மாற்றங்கிறது உங்களுக்கு உண்டாகும். யாரெல்லாம் கேவலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை தகாத வார்த்தையில பேசினாங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. பெரும்பாலும் வாழ்க்கையில நீங்க உங்களை கண்டுகொள்ளாம இருக்கிறதா நல்லது. யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்கள இந்த நேரம் நீங்க அவங்க வழியில விட்டு பிடிக்க பாருங்க. உங்க வைராக்கி வெல்லக்கூடிய வாய்ப்பா இருக்குது. எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் அதுல மட்டும் பின் வாங்கிறாதீங்க. தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். வைராக்கி வெல்லும், உங்க ரோஷம் வெல்லும். இந்த நேரங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ஆனா ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு பேசக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. பிடிவாதங்கிறது வேண்டாம், அதை மட்டும் மாத்திக்கங்க. யார் என்ன தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு தோணும், நேருக்கு நேரம் எதிர்த்து கேள்வி கேட்கணும் தான் தோணும். உங்களை கோபப்படுத்தவும் செய்வாங்க. ஆனா கொஞ்சம் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப இந்த நேரத்துல கும்பராசிக்கு முக்கியங்க. பொறுமையா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கடைசியில உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோபப்படுறதால இந்த நேரம் அர்த்தங்கிறது இல்லாம போயிடும் வாழ்க்கையில. அதனால அதை பெருசா பாராட்ட வேண்டாம். பொறுமையா இருங்க. பல சோதனை நீங்க தவிடுபடியாக்கக்கூடிய நேரம் தான். அப்படி பாக்குறப்ப அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு கும்பராசிக்கு எந்த மாதிரியான விஷயங்கிறது உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது கொஞ்சம் கவனங்கிறது நீங்க தொழில கொடுக்கணுங்க. தொழில கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். தேவையில்லாத சங்கடம் பாத்தீங்கன்னா இந்த நேரம் தரும். ஏன்னா நீங்க நிறைய முயற்சி செய்யணும்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தடை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்காக எதையும் ஒத்தி போட வேண்டாம். இறுதியில நல்ல மாற்றம் தான். வேலைன்னு பார்த்தாலும் சிறப்பா இருக்குது. வேலை கிடைக்கும். வேலை சம்பந்தமா நீங்க முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குதுங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க மத்தவங்க வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பு தான். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணை வழியிலையும் சிறப்பா இருக்குது. சொத்து வழியில எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஒரே பிரச்சனை வம்பு வழக்காவே இருக்குது, ஒரு நல்ல நிலைமை இல்லை, சொத்து பிரச்சனை எப்பதான் முடியும்னு யோசிக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் தாமதமானாலும் வரக்கூடிய நாட்களை நல்லபடியா முடியும். உங்களுக்கும் சரி, உங்க வாழ்க்கை துணைக்கும் சரி, இந்த பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுப செலவுன்னு பார்த்தாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உண்டாகும். ஆனா இந்த மண் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது பாத்தீங்களா, அது எல்லாமே தாராளமா செஞ்சுக்கலாம். நிலம் வாங்குறது, தோட்டம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். அது எல்லாமே சிறப்பு தான். கூட பிறந்தவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா காசு பணம் கொடுத்தாதான் இந்த நேரம் நல்ல நிலைக்கு பழகுறாங்க. ஆனா யாருமே பெரும்பாலும் இந்த நேரம் ஒரு அன்பா ஆறுதலா இருக்கிறது இல்ல. காசு தான் பெருசு நினைக்கக்கூடியவங்க அதிகமா இருக்கிறாங்களேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த நிலைமை இல்லை. கூட பிறந்தவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. பணத்தை தாண்டி ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு இடமாற்றம் பத்தின சிந்தனை தான் அதிகமா இருக்கும். வேற வீட்டுக்கு போகலாமா, வேற இடத்துல தொழில் செய்யலாமா, கொஞ்சம் இடத்த மாத்தி பார்க்கலாமா அப்படின்னு தான் நீங்க யோசிப்பீங்க. இடம் மாற்றம், ஊர் மாற்றம், இந்த வேலை மாற்றம் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா செஞ்சுக்கலாம். அதுல ஒரு வகையில நிம்மதிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஏன்னா நிம்மதி தான் இந்த காலத்துல உங்களுக்கு இல்லை. எது எதையோ நினைச்சு மனசு போட்டு குழப்புறது மட்டும் இல்லாம சரியா தூங்குறதும் இல்லை, உணவு விஷயத்துல ஒரு கட்டுப்பாடு இல்லை, உடம்பு சரி மனசு சரி நீங்களாவே தான் கெடுத்துக்கிறீங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலை மாற்றம் ஊர் மாற்றம் செஞ்சா மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா செஞ்சுக்கலாம். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நீங்க மேலும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கும்பராசிக்காரங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல முக்கியமா இந்த விஷயத்த செய்ய பாருங்க. காரணம், இந்த நேரம் பெருசா உங்களுக்கு தோஷம் இல்லைனாலும் இந்த நேரம் உங்களுக்கு இந்த செவ்வாயோட அமைப்பு, உங்க ராசி இதுடைய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் செய்யறதால பல நன்மைங்கிறது உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க.
இந்த நேரம் அதிகாலை 3:30 மணியிலிருந்து ஒரு 6 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல தான் தேவர்கள் பித்திருக்கள் வீட்டுக்கு தேடி வர்றது மட்டும் இல்லாம அதி தேவதைகளும் திருமால் உள்பட சிவபெருமான் உள்பட எல்லா தெய்வங்களும் நம்ம ஆசீர்வதிக்கிறதா ஐதீகம். அந்த நேரத்துல எந்த வீட்டுல தீபம் எரியுதோ அந்த வீட்டுக்கு கண்டிப்பா அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களால இந்த 3:30 மணியிலிருந்து உங்களால எழுந்து விளக்கு போட முடியலனாலும் இந்த 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ளவாவது வீட்டுல தீபத்தை நீங்க போட்டு இந்த 15 நாட்களுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டுல விளக்கேத்துறதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு அரிசி மாவால கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முதல் வேலையா உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏத்துங்க. தினமுமே நீங்க இந்த 15 நாட்களுக்கும் குளிக்கிற தண்ணீர்ல கொஞ்சமா மஞ்சள் கலந்து குளிக்கிறது சிறப்பு தான். அப்படி உடம்பு சரியில்லாம இருக்கக்கூடியவங்க, வயசானவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க இந்த தினமும் குளிக்க முடியலனாலும் முகம் கை காலை கழுவிட்டு மனசார உங்க குல தெய்வத்தை நினைச்சு தீபம் ஏத்துங்க. மனசுல என்ன குறை இருந்தாலும் உங்க குல தெய்வத்திட்ட உன்னுடைய காலடியில நான் சமர்ப்பணம் செஞ்சுட்டேன், என்னுடைய குறையை நீங்க நிவர்த்தி செய்யுங்கன்னு மனதார வேண்டிட்டு தொடர்ந்து தீபம் ஏத்திட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏத்துறதுங்கிறது இந்த திதி, வாரம், நட்சத்திரம், இந்த தோஷம்லாம் கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொன்னாலே சுப வேலை தான். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. ஆனா நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து தீபம் ஏத்துறப்ப இந்த சனிக்கிழமை நாட்கள்ல மட்டும் சிவபெருமானுக்காக தொடர்ந்து நீங்க தீபம் ஏத்த பாருங்க. இது சனி தோஷத்தை நீக்கிறது மட்டும் இல்லாம மனசுல மன நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்களா, அந்த மன நிம்மதிங்கிறது கிடைக்கும். பல நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த தீப வழிபாட்டால கிடைக்குங்க. தீப வழிபாட்டை விட சிறந்த பரிகாரங்கிறது எதுவுமே இல்லை. அதனால தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் கும்பராசிக்கு நல்ல பலன் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய அமைப்பு ராகுவோட சேர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் வருமானம் வந்தாலும் சின்ன சின்ன செலவு அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் திட்டமிட்டுக்கணும், செலவில்லாம திட்டமிட்டுக்கணும். குடும்ப வாழ்க்கைன்னு வந்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதத்தை குறைச்சிக்கிட்டாலே அந்யோன்யத்துல எந்த பாதிப்பும் இல்லைங்க. கணவன் மனைவி உறவுங்கிறது சிறப்பா இருக்குது. சும்மாவே கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு பாம்பும் கீரி மாதிரி தான் வீட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. எதை சொன்னாலும் குற்றம் குறை கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கும். இந்த நேரத்துல நீங்களுமே கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுக்கறதா நல்லது. கருத்து வேறுபாடு இல்லாம பாத்துக்கணும்னா தேவையில்லாத விஷயத்த பேசாம இருந்துட்டாலே போதும், சிறப்பாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. வேலைன்னு வர்றப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலையில நல்ல மாற்றம் தாங்க. வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு சிறப்பா இருக்குது. இடமாற்றத்தை பத்தி நீங்க பேசிக்கலாம். மனசுல நல்ல மாற்றம் தான். வேலை நிரந்தரமாகறதுக்கு எல்லாமே இருக்குது. என்னன்னா பல கற்பனையான கவலையை மனசுல போட்டு நீங்க குழப்பிக்கிறதால வேலையில நிம்மதியா உங்களால வேலை செய்ய முடியல. ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு குழம்பி குழம்பியே இருக்கிற வேலையும் கெடுத்துக்கிறீங்க. அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறதா இருந்தா கூட சிறப்பு தான். எங்க போனாலும் வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு ஆர்வத்தோட வேலை செய்யுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், ஒரு நல்ல மாற்றம் தான். பண வருமானம் வர்றதுல எந்த பாதிப்புமே இல்லை. நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பணப்பற்றாக்குறைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுக்கும். வருமானம் வந்தாலும் செலவு தொடர்ந்து இருக்கிறதால கொஞ்சம் பணப்பற்றாக்குறையாக தான் இருக்கும். அதனால செலவு திட்டமிட்டுக்குங்க. மற்றபடி சிறப்பு தாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. சமயோஜித புத்தி பேசும். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் கவனக்குறைவா இருந்ததாலேயே நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இனி நீங்க பாடுபட போறீங்க. பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. எதிர்காலத்துக்காக தான் கடுமையா உழைக்கிறீங்க. ஆனா வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்குது. குழந்தைகளுடைய நிலை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்க ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன உடம்புல தொந்தரவு கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. சின்னதா நீங்க முயற்சி செஞ்சா கூட அது நல்லபடியா தான் முடியும். திருமணத்துக்காக வரன் தேடக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. இந்த இரவு நேர பயணம், இரவு நேர தூக்கம், உங்க உடைமைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். சனிக்கிழமையானா உங்க ராசி அதிபதியை வழிபாடு செய்யறதையும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு இது சிறப்பான பலனை தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.